அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ரெண்டு விஷயங்கள், பொதுவான விஷயங்கள். ரெண்டு விஷயங்கள் என்னுடைய அனுபவம். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு முக்கியமான, மிக மிக முக்கியமான விஷயத்தை பார்க்க இருக்கிறோம். என்னுடைய கட்டளைகள் 12ன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், உளவியல் கட்டளைகள் 12ன்ட்டு. முதல் விஷயம் என்னென்னா, திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோவிலுக்கு இன்றைய கணக்குக்கு, இன்றைய தேதிக்கு 37.116 கிலோ வெள்ளி நம்ம கொடுத்துருக்கோம். நாம் எல்லாம் சேர்ந்து கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. இன்னும் 100 கிலோ எப்படியாவது நம்ம கொடுத்துடணும். திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோவில் வெள்ளி தேர் பண்ணுறதுக்கு வெள்ளியை நம்ம வந்து மக்கள்கிட்ட வாங்கி கோயில் நிர்வாகத்திற்கு கொடுத்து ரசீது வாங்கி கொடுக்குற வேலை தான் நம்ம பண்ணுறோம். நாம் எதுவும் ரசீது கொடுக்குறதில்ல. ஸோ இதில் கவனம் இருக்கட்டும். வெள்ளி கொடுத்தவங்க உங்கள் ரசீது வரலன்னா தயவுசெய்து 9150623623 நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. சாரி, 7200569569 நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. திரும்பவும் சொல்கிறேன், 720056956969 நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நம்பர் 1. நம்பர் 2 வந்து வெள்ளி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் இதே 7200569569 நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். ரெண்டாவது, திருவாரூர் மோர் அந்த வெள்ளி தேர் திருவிழா, ஆழித்தேர், அதுக்கு நீங்கள் பணம் எதாவது கொடுக்கணுன்னா 9150624624, 9150 624 624 நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். மூன்றாவது, சந்திரமௌலீஸ்வரர் கோயில் திங்களூர், பெருந்துறை பக்கத்தில் இருக்குது, கோபி பக்கத்தில். அந்த கோயிலுடைய புனரமைப்பு பணிகளுக்கு, கும்பாபிஷேக பணிகளுக்கு நீங்கள் வந்து அதோடு சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கள் டீமை சேர்ந்த திரு சண்முகவேல் சார் கோஆர்டினேட் பண்ணுறாரு. எதாக இருந்தாலும் நேராக நிர்வாகத்தில் கொடுத்துருங்க. அந்த அரசு கண்ட்ரோலில் உள்ள கோயில், அவங்க வந்து ப்ராப்பராக கரெக்டான விஷயத்துக்கு அந்த பரம்பரை தர்மகர்த்தா அந்த அம்மா ரொம்ப சிறப்பான பெண்மணி, அவங்க கரெக்டாக அதை வந்து பயன்படுத்துவாங்க. அதுக்கான நம்பர் 9150623623, 9150 623 623. இது வந்து ஜெனரலான விஷயங்கள். நம்பர் 2 வந்து ஒரு ஆட்டோ டிரைவர். நேற்று நான் அவசரமாக போயிட்டுருந்தேன். பட் நான் பொதுவாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நான் ரொம்ப ஸ்பீடாக ஓட்டினா கூட நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஓட்டுவேன். டிஸ்டர்ப் பண்ணி ஓட்டுனா அதையும் பண்ணுவேன். ஆனால் இப்போ அந்த வயசு அதிகமாகும்போது கொஞ்சம் அந்த மெச்சூரிட்டி லெவல் இன்க்ரீஸ் ஆகிருக்கு இல்லையா, அதனால் இப்போ அதப்பெல்லாம் பண்ணுறதில்ல. ஆக்சுவலாக நேற்று நான் வண்டி ஓட்டும்போது யாரோ ஒருவருக்கு நான் வந்து அதான் ரெண்டு விஷயம் வண்டியிலே நடந்தது. ஒரு நான் லெஃப்டில் வந்து ரைட்டில் ஒதுங்கினாங்க, லெஃப்ட்டில் நான் கண்ணாடி பார்த்து தான் ஒதுங்கினேன். ஏன்னா சேஃப் அந்த கேப் இருந்தனால. இருந்தாலும் ஒரு பின்னாடி வந்து ஒரு கணவன் மனைவி ஒரு குழந்தைக்கும் இது டிஸ்டர்பன்ஸ். இது அவங்க அந்த அம்மா இப்படி இப்படின்னு ஐயோ அப்படின்னு இப்படி சரியாக ஓட்டலையே அப்படின்ற மாதிரி கை காமிச்சாங்க. அப்போ அவங்க கொஞ்சம் அவங்கள கிராஸ் பண்ணி ஐம் சாரிம்மான்னு சொல்லிட்டு போனேன். பரவாயில்ல அப்படின்னு அவங்க இப்படி கை காமிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம காரில் போகிறோம். இப்போ என் மனைவி என் கூட உட்காந்தாங்க. அவங்களுக்கு வண்டி ஓட்டுறதுக்கு நான் இருக்கேன், நமக்கு நல்ல கார் இருக்குது, அக்ரீடு அக்செப்டட். ஆனால் அவங்களுக்கு கார் இருக்கா கார் இல்லையான்னு தெரியாது. பைக்கில் போகிறவங்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. காரில் போகிறவங்களுக்கு வந்து பெரிய பாதுகாப்பு, உயிருக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதனால் காரில் போகாமல் பைக்கில் போகிறவனுக்கு அந்த உயிர் பாதுகாப்பு இல்லை. காரில் அதனால தான் கார் வந்து எப்போதுமே ப்ரிஃபர்னு சொல்கிறது. ஸோ நாம் அந்த இடத்துல தப்பு பண்ணிட்டோம், சாரின்னு சொல்லிட்டோம், ஒன்றும் என்ன குடியாக மூழ்கி போய்ட்டுறது போகுது. அப்போ அது வந்து சண்டை இல்லாமல் போயிடுச்சு. வேற மத்தியானம் அதே மாதிரி நான் பாட்டு வண்டி ஓட்டுறேன். திடீர்னு ஒரு ஆட்டோக்கார் வந்து நின்றுட்டு, நான் அப்படி என்னோடய வலது பக்கம் தான் ஆட்டோ நிற்குது, என்ன வண்டி ஓட்டுற ஒரு மாதிரி ஒரு ஒரு மரியாதை இல்லாமல் பேசினார். அப்போ நான் உடனே கண்ணாடி இறக்கிட்டு, அவன் நினச்சா வந்து அந்த ஆட்டோ டிரைவர் தம்பி நான் எதாவது கண்ணாமண்ணான்னு திட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சண்டை போடுவேன் அப்படின்னு நினச்சி, தம்பி தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க, நான் தவறாக ஓட்டலை, அப்படி நான் ஓட்டி உங்களுக்கு சங்கடம் உண்டு பண்ணிதுன்னா உங்கள் பாதம் தொட்டு மன்னிப்பு கேட்டுக்கணுன்னு அவன் வண்டி விட்டு இறங்கிட்டான். சார் என்ன சார் பெரியவர் தான் சொல்லிட்டு நீங்கள் இவ்வளோ படித்தவராக இருக்கீங்க, இவ்வளோ பெரிய வண்டியில் வர்றீங்க, என்ன சார் என் காலை தொட்டு நான் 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 தப்பு சார், நான் பேசுனது தப்பு சார், மன்னிச்சுங்க சார் அப்படின்னு அவன் போயிட்டான். பின்னாடி இருந்தவங்களுக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே பேன் பார்க்குறாங்க, இதெல்லாம் தமிழ்நாடா சென்னையா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ரெண்டு பேசஞ்சர்ஸ். இது வந்து என்னென்னா அந்த சண்டை போடுறதுக்கு 1000 காரணங்களை தேடலாம், மூணு மூஞ்ச வச்சுக்கிறதுக்கு 1000 காரணங்கள் தேடலாம், கலகலன்னு இருக்கிறதுக்கு காரணமே தேவையில்லை. நாம் நாமாக இருப்போம். அந்த சோஷியல் ப்ரெஷரில் இந்த என்னை 3 வயசில் கிள்ளிட்டான் அப்படின்னு என் ஃப்ரெண்டு சண்டை போடுவான். நான் 6 வயசில் என்னை வந்து மண்டையில் கொட்டினேன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்ட் இருக்கான். அது போலலாம் இல்லாமல் எல்லாத்தையும் மறந்து எல்லாத்தையுமே விட்டுட்டு தினம் தினம் ஒரு ஃப்ரெஷ்ஷான லைஃபு. என்னை வந்து மதிக்கலை, கூப்பிடல, நான் எந்த விதத்தில் தாழ்ந்து போயிட்டேன், பண விஷயத்தில் நீ பணக்காரன் ஆகிட்டேன், நான் ஏழை ஆகிட்டேன், இதெல்லாம் நம்ம ஆன்சர் பண்ண வேணாம். இது எல்லாத்துக்கும் ஃப்ரெஷ்ஷான லைஃப் ஸ்டைலை முன்னெடுங்க. சண்டையே கூடாது. தினம் எழுந்திருக்கிறோம், தினம் தூங்குறோன்னா இடைப்பட்ட இடத்துல சிரிப்பு மட்டும்தான் நம்ம வாழ்க்கையாக இருக்கணும். நம்மால் ஒருத்தன் அழவும் கூடாது, அதே போல் நாமும் பிறரால் அழக்கூடாது. அது போல் ஒரு வாழ்க்கையை முன்னெடுங்கள். அழுவது என்பது வந்து சண்டை வரும்போது கண்ணீர் விட்டு அழுதுன்னு கிடையாது, மனசு சங்கடப்பட்டு அழுதானது. ஸோ இதை கவனத்தில் வச்சுங்க.
ரெண்டாவது என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வாக்கிங் போய்ட்டு கீழே உட்காந்துருந்தேன். ஷார்ட்ஸ் போட்டு ஒரு டிஷர்ட் போட்டு ஷூஸ் போட்டு டயர்டாக இருந்தது. ரொம்ப நாள் ஆச்சுல வாக்கிங்லாம் போக ஆரம்பிச்சு, ரொம்ப நாள் ஆச்சுல போய் இப்போ தானே போக ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ வந்து ஒரு எப்போவுமே எங்கிட்ட அன்னதானம் சாப்பிடக்கூடிய ஒரு வயசான பெண்மணி, ஒரு 70 வயசுக்கு மேலே இருக்கும். அந்த மாதிரி நடந்து போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க பார்க்கல, பார்த்தா நிச்சயமாக பேசுவாங்க. என்னம்மா அப்படின்னு கூப்பிட்டோன்னே உடனே வந்தாங்க. எங்கள் எனக்கு இடது பக்கம் எங்களுடைய அந்த பி ஸ்கொயர் ஜூஸ் கடை இருந்தது, எங்களுடைய அந்த ரிலேட்டிவோடது. அப்போ என்னம்மா எங்கே போகிறீங்கண்ணே? வேலை முடிச்சுட்டு போகிறேன் சார். ஏம்மா டயர்டாக இருக்கு, ஒரு காஃபி சாப்பிடுமான்னு. சரி சொல்லலாம். அங்கே காப்பியில் அப்புறம் டீ சாப்பிட்டாங்க. எங்கேம்மா இருக்க, யாரெல்லாம் இருக்காங்கன்னா, பொண்ணோட தான் இருக்கேன் சார், அவங்க பசங்களாம் அங்கே படிக்கிறாங்க அப்படின்னா. சரி அப்போ ஒரு பன் பட்டர் ஜாம் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். அப்புறம் இங்கே சாப்பிட்றீங்களா பார்சல் வைக்கிறேன். அவங்க வேணவே வேணான்னாங்க, பட் பார்சல் வாங்கிட்டாங்க. அப்புறம் கேட்டாங்க, ஏன் சார் இங்கே சாப்பாடு போடல? நம்ம இது மாதிரி கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு மூவ் பண்ணிட்டோமா, அந்த ஹைகோர்ட் பக்கம் கொண்டு போயிட்டோம் ரெண்டு விஷயத்துக்கும், இங்கெல்லாம் குடிச்சிட்டு வந்து சாப்பிட்ருக்காங்க. இல்லை நீங்கள் எடுத்த முடிவு சரி சார், நானே கூட நினைப்பேன் இவங்க சாதத்தை 2-3 பேர்லாம் அங்கே கொண்டு போய் தண்ணி அடிச்சுட்டு பாதி சாப்பிட்டு கொட்டிட்டு போனதெல்லாம் பார்த்துருக்கேன். நீங்கள் அப்படி கஷ்டப்பட்டு சாப்பாடு போட்டிங்க, அதை உணராத மக்களை அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பேசும்போது என் பக்கத்தில் ஒருத்தர் நின்றுட்டுருக்கார். அவர் நின்று அவர் காஃபி ஏதோ சாப்பிட்ருக்காரு. பட் அவர் என்னை பார்க்குறாருன்னு எனக்கு தெரியும், நம்மளும் படிச்சிருக்கலாம் அதுக்கான படிப்பை. அப்போது நான் அவருக்காகலாம் இதை நான் பண்ணல. நான் அவர் அப்புறம் அந்த அம்மாவுக்கு கொடுத்தோன்னே அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் கூட ஒருத்தன் வந்தான். அவன் வந்து இவர் ஏதோ சாப்பிட்ருக்காரு, அவன் வந்து அங்கே வண்டியிலேயே உட்காந்துருந்தான். அவன் நார்த் இந்தியன் போல் இருக்கு, நார்த் இந்தியன் ஃபேஸ் கட்டு. அவன் இல்லை தமிழ் பேசினான். அவன் வந்து என்ன பண்ணுறான், ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வீட்டுக்கு போடா அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அந்த உடனே பார்த்தா 60 ரூபா 65 ரூபா ஏதோ விலை. ஐயோ வேணாம் வேணாம், நான் அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். ஏய் வாங்கிட்டு போன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொன்னோன்னே இல்லை அவன் மறுத்துட்டான். நம்ம ரெண்டு வந்து அப்புறம் அந்த அம்மா வந்து நான் ஷூஸ் போட்டிருந்தாலும் எனக்கு ஒரு விபூதி கொடுத்தாங்க. அம்மா நான் ஷூஸ் போட்டிருக்கேன், நீங்களே வச்சு விடுங்கன்னா விபூதி வச்சாங்க. நான் வாயை மூக்கையும் வாயையும் பொத்திக்கிட்டு அந்த விபூதி குங்குமம் பூசி விட்டு அந்த அம்மா அப்புறம் பார்சல் வாங்கிட்டு போயிட்டாங்க. இவர் யாருன்னு தெரியாது. ஆனால் ரெண்டு விஷயம் பார்க்குறாரு. அதாவது வந்து இவன் கொஞ்சம் நல்ல வசதியான ஆளாக இருப்பான் போல் இருக்குன்றதை அவர் வந்து ஒரு ஒரு கணிச்சிருக்கணும். நம்பர் 2, ரோட்டில் போகிற ஒரு லேடிக்கிட்ட சர்வசாதாரணமாக கூப்பிட்டு ஒரு வயசான நம்ம பாட்டிக்கிட்ட கூப்பிட்டு ஒரு காஃபி வாங்கி தெரிஞ்சு ஒரு பன் பட்டர் ஜாம் வாங்கி தராருன்னா அந்த விஷயம் அவருக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அவன் கூட வந்திருக்கான், அந்த பெரியவர் கூட வந்தவருக்கு வாங்கி கொடுக்கணும் ஒரு எண்ணத்தை வந்து அது விதைத்ததாக நான் பார்க்குறேன். அது உண்மையும் கூட. அப்புறம் என்னை போகும்போது ரொம்ப ஆச்சரியம் வந்து ஏன்னா வணக்கம் சொன்னார். என்னை அப்படியே விஷ் பண்ணி ரொம்ப குனிஞ்சு வணக்கலாம் சொல்லி, நான் அந்த பில்டிங்கில் தெரியாதவருக்கு. அப்போ என்னென்னா நல்ல விஷயத்தை தொடர்ந்து பண்ணுங்கள். நம்மளை நான் கூட நான் சொன்னேன், முட்டாள் சொக்கலிங்கம் ஆகிய நான், அன்புமணி ஆகிய நான்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா. நம்மளை முட்டாளாக்கிறதுக்கு தினம் தினம் ஒரு 3 பேர் ரெடி ஆவாங்க. ஆனால் நம்மளுடைய நோக்கம் வந்து முட்டாள் ஆவதற்காக நாம் பிறப்பல்ல. நாம் தொடர்ந்து உதவி பண்ணுறதுன்னு நம்ம முன்னெடுப்போம். நல்ல விஷயத்தை விதைக்கிறது நம்மளுடைய தலையாய பணியாக இருக்கட்டும். அதில் வந்து நாலு பேரால் நம்ம மிஸ்யூஸ் பண்ணப்படுவோம், நாலு பேர் நம்மளை நாம் வந்து மிஸ்யூஸ் பண்ணன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். டசன்ட் மேட்டர். உங்கள் மனசுக்கு நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்கள் பயணம் வந்து பெரிய பயணம், நெடிய பயணம், நீண்ட நெடிய பயணம். அதனால் தொடர்ந்து நல்லதை செஞ்சுக்கிட்டு, நல்லதை பண்ணிக்கிட்டு, நல்லதை பார்த்துட்டு பயணப்படுங்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை தானாக கிடைக்கும். இதை நான் மனவுபூர்வமாக சொல்கிறேன். ஸோ அந்த வகையில் நல்லதை செய்யுங்கள், நல்லதை பாருங்கள், நல்லதை கேளுங்கள், நல்லதை கொடுங்கள், நல்லதே நடக்கும் அனைவருக்கும். இது நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், என்னுடைய 12 கட்டளைகள் நான் சொல்லலாம். இது உளவியல் ரீதியான விஷயங்கள். ஒன்று, பேசும்போது கண்களை கவனிங்கள். நீங்கள் ஐ டு ஐ கான்டாக்ட் இருந்தது அப்படின்னு சொன்னால் நேர்மையான ஆட்கள் நம்ம எடுத்துக்கலாம். பேசும்போது நாம் பேசுவோம், நம்ம கண்ணை பார்க்காம இப்படி குனிஞ்சு பார்த்துட்ருப்பாங்க. இப்படி ஒரு மாதிரி உங்களுக்கே தெரியும், நம்ம கண்ணை பார்த்து பேச மாட்டாங்க. ஸோ அது போன்ற ஆட்களை நம்ம பக்கத்தில் வச்சுருக்காதீங்க. அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவிட்டி, நம்பர் 1. நம்பர் 2, நம்மளை வந்து கூடயே இருப்பாங்க. அதிகம் புகழ்பவரை அதிகம் நம்ப வேண்டாம். ஏன்னா அவர் உங்கள்கிட்ட ஏதோ எதிர்பார்க்குறாருன்னு அர்த்தம். எனக்கெல்லாம் நல்லா தெரியும். இப்போ நான் என்னோடய அனுபவத்தை சொன்னால், என் கூட ஒருத்தர் இருந்தார், ஐயான்னு தான் கூப்பிடுவார். கொய்யா அப்படின்னு நினச்சிட்டு நான் இந்த ஆள் எப்போ நமக்கு வந்து நம்ம காலி பண்ண போகிறான்னு தெரியாது நினைக்கிறேன். ஐயா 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 ரொம்ப நல்லது ஐயா, ஐயா ரொம்ப ஐயா ரொம்ப ஐயா அப்படின்னு தான் பேசுவார். பேசுறது கடைசியில் வந்து நான் வந்து பேசும்போது இப்போ நான் கோசாலையெல்லாம் அமைக்க வேணாம், நான் வந்து 2 லட்ச ரூபாய்க்கு 2 மாடு வாங்கி தரேன், நான் பண்ணுறேன் ஐயா, நீங்கள் உங்கள் மதம் வந்து இதை சொல்லாத ஐயா அப்படின்னு நான் கேட்டப்போ, இல்லை இல்லை இதை நான் தனிப்பட்ட முறையில் பண்ணுறேன் அப்படிலாம் சொல்லி கடைசியில் ஏமாற்றப்பட்டு தான் மிச்சம். மீன்ஸ் என்னென்னா, அது நமக்கு எனக்கு நல்லா தெரியுது, அது அந்த புகழ்ச்சி வந்து நமக்கான புகழ்ச்சி இல்லை, வேற ஒரு விஷயத்தை நம்மகிட்ட அவர் எதிர்பார்த்தாரு, எதிர்பார்த்துட்ருக்காரு. அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆன உடனே அவருடைய சுயரூபம் தெரிஞ்சது, தெரியும் அப்படின்றது நான் யூகிச்சிட்டேன். It has happen exactly. அப்படியே 100% நான் நினச்ச மாதிரி நடந்தது. நான் அது ப்ரிப்பேர்டாக இருந்தாலும் எனக்கு எந்த வலியும் கிடையாது, எந்த பெயினும் கிடையாது. முதல் வாட்டி வந்து இந்த புகழ்ச்சியால் நான் ஏமாந்தப்பட்டது போது விட ரெண்டாவது வாட்டி நான் சுதாரிச்சதால் எனக்கு அதில் வந்து ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் தான் இருந்தது. ஸோ அதனால் நீங்கள் கவனமாக இருங்க. இந்த கூட இருக்கவன் பாஷா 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 என் தலைவன் அது இதுன்னு பில்டப்லாம் கொடுத்தா நீங்கள் எப்போதுமே ஞாபகம் வச்சுங்க, நீ ஒரு மனிதன், எந்த சொல்லியும் நீ சாமி ஆக முடியாது. எவன்லாம் தன்னை சாமின்னு சொல்லலாம், அது எனக்கு உடன்பாடு கிடையாது. மனிதன் வேறு, சாமி வேறு. மனிதன் அப்படின்னும் போது எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு செயல் இருக்கலாம் ஒழிய, எக்ஸ்ட்ரா ஒரு எட்ஜ் இருக்கலாம் ஒழிய, அவன் வந்து எந்த விதத்துலையும் கடவுளாக முடியாது. ஸோ மனிதனை கடவுளாக்கக்கூடிய வேலையெல்லாம் அந்த கூட இருக்கவன் பண்ணுவாங்க. அதுக்கெலாம் நீங்கள் குனிஞ்சு போயிட்டீங்கன்னா நீங்கள் சமாதியாக வேண்டிய நாள் ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப தொலைவில் இல்லைன்றது மட்டும் புரிஞ்சுங்க. மூணாவது வந்து எப்போதுமே உங்களுடைய பர்சனல் விஷயங்களை, ரொம்ப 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 பர்சனல் விஷயங்களை மிக மிக நெருக்கமானவற்றை கூட நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. What you say will be use against you அப்படின்னு ஒரு பெரிமேசன் அப்பப்போ சொல்லுவார் யூரோப்பில், ஒரு யூகேல ஃபேமஸ் அட்வொகேட். எதுக்காகனா நீ என்ன சொல்கிறியோ அது உனக்கு எதிராக பயன்படுத்தப்படுன்றதான் அதோட மீனிங். இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரோல் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 4 டேஸாக எனக்கு கட்சி தலைவர் பதவி என்பது வெங்காயம் மாதிரி அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் எப்பயோ பேசுனதை இப்போ ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். கருணாநிதிலாம் பிரைம் மினிஸ்டர் ஆவியான்னு கேட்டபோது என்னோடய உயரம் எனக்கு தெரியும், my steps R மெஷர்ட்னு அண்ணாதுரை இதே மாதிரி இன்னொரு கேள்விக்கும் அவரும் பதில் சொன்னார். ஸோ இதில் அரசியல்லாம் விட்டுட்டு நம்ம பார்த்தோன்னா, நான் உங்களுக்கு புரியறதுக்காக தான் அந்த அரசியல் சினிமாலாம் அப்பப்போ அடிக்கடி நான் சொல்கிறது. எப்போதுமே வார்த்தையை விட்டுறாதீங்க, அது வந்து நமக்கு எதிராக பயன்படுத்தப்படும். அதே போல் உங்களோட பர்சனல் விஷயத்தையும் யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க, டெஃபினட்டாக அது வந்து உங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும். நாலாவது, அடுத்தவரோட வந்து உங்களை நீங்கள் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. நான் நல்லவன் வல்லவன் அதெல்லாம் வேணவே வேணாம். நீங்கள் அட் டைம்ஸ் வந்து நீங்கள் வந்து அடுத்தவங்ககிட்ட வந்து இது போல் தருணங்களில் நீங்கள் முட்டாளாகவே வந்து அடுத்தவங்க நம்புகிற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 90% ப்ராப்ளம் முடிஞ்சிடும். இன்ஃபேக்ட் வந்து இது ஒரு நான் என்றைக்கோ படித்த ஒரு கதை உண்டு. இது என்றைக்கு எப்போ படித்தேன்னு ஞாபகம் இல்லை. இப்போ இந்த பாயிண்ட்ஸ் எழுதும்போது அந்த கதை ஞாபகம் வந்தது. ஒரு ஒரு பெண், ஒரு சின்ன குட்டி பெண்ணு, அவங்க தாய்மாமாவோட ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போவாங்க. ரெண்டு பேருக்கும் உடல்நிலை சரியில்லைனால அப்போ மாமாவுக்கு ஊசி போடுவாங்க. அவர் எதுவும் வயது முதிர்ந்த வயதான கொஞ்சம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் மெச்சூர்டான ஆள்னால அவர் கத்த மாட்டார். இப்போ நான் எனக்கு ஊசி போட்டா கத்த போகிறேன், ஆ ஊன்னு கத்த போகிறேன். அப்போ அவர் கத்தலை. ஆனால் இந்த பொண்ணு வந்து, இந்த குட்டி பொண்ணு ஓன்னு கத்திச்சு ஊசி குத்துன உடனே. உடனே ஒரு சாக்லேட் கொடுத்தாங்க. உடனே மாமா வந்து அந்த அவளை வந்து ஊக்கப்படுத்துறதுக்காக என்ன சொல்லுவார்னா, பார்த்தியா எனக்கும் ஊசி கொடுத்தாங்க உனக்கும் ஊசி கொடுத்தாங்க, என் மருமகளே உனக்கு சாக்லேட் கிடச்சிருக்கு நீ கொடுத்து வச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த மருமகளாகிய அந்த குட்டி பொண்ணு சொல்லுவாளாம் வெளில வந்து, அட லூசு மாமா, இந்த ஹாஸ்பிட்டலில் எப்பவும் கத்னா தான் வந்து சாக்லேட் கொடுப்பாங்க, கத்தனெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிச்சான். அதை நான் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஏன்னா வந்து நம்ம வந்து சில இடங்கள்ல பல இடங்களில் பல பல முறை முட்டாளாகவே இருந்துருங்க. அதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது என்பதுதான் என்னோட தாழ்மையான கருத்து. ஐந்தாவது வந்து உங்களுடைய எதிரி வந்து உங்களுக்கு எதிரி யாரும் இருக்கக்கூடாது. இருந்தாருன்னா அந்த எதிரியை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. எதிரி வந்து டெக்னிக்கலாக உங்களை பார்த்து பயப்பட முடியும், நீங்கள் எதிரியை பார்த்து பயப்படக்கூடாது. அது ஒரு ஒரு மிக முக்கியமான விஷயம், அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். அண்ட் அதே போல் உங்களுடைய வேலையாட்களுக்கு முன்னாடி வள வளன்னு அதிகம் பேசாதீங்க. அதே போல் உங்களுடைய முதலாளி இருப்பார், உங்களுடைய மேலதிகாரி இருப்பார், அவரை அதிகம் பேச வைக்காதீங்க. இங்கே வந்து நாம் வந்து வேலையாட்கள் முன்னாடி வேலையாட்கள்கிட்ட அதிகம் பேசக்கூடாது, அது பிரச்சனைக்குரிய விஷயம். நம்பர் 2, வேலையாட்னா டிரைவரு சர்வெண்ட்டு எல்லாருக்குமே சேர்த்து. அது ரெண்டாவது விஷயம் வந்து உன்னுடைய மேலதிகாரின்னு ஒருவர் இருக்காருன்னா அவர் உங்கள்கிட்ட அதிகம் பேச விடாத. இது ரெண்டுமே ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். நான் முதல் விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் எதிரிக்கு வந்து உங்கள் அதை சொல்ல விட்டுட்டேன், உங்களுக்கு மேலே பயம் இருக்குன்னா அதுவே வந்து நீங்கள் வெற்றி பெற்றுட்டீங்கன்னு அர்த்தம். அந்த பயத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிங்க. ஏழாவது விஷயம் வந்து அன்பு செலுத்துவதிடம் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் மேலே வந்து ஒரு அன்கண்டிஷனல் லவ் ஒருத்தர் வச்சுருக்காரு அப்படின்னா தயவுசெய்து எதையும் எதிர்பார்க்குங்க. உங்களுடைய லவ் வந்து அன்கண்டிஷனல் போது ஒரு எக்ஸ்பெக்டேஷனே இல்லாமல் இருக்காது. எந்த குட்டி எக்ஸ்பெக்டேஷன் பெரிய எக்ஸ்பெக்டேஷனு எதுவுமே இல்லாமல் அந்த லவ் இருந்ததுன்னா அது வந்து நிரந்தரமான காதலாக இருக்கும், நிரந்தரமான ஒரு போற்றத்தக்க ஒரு காதலாக இருக்கும், மெச்சத்தக்க காதலாக இருக்கும். ஆனால் எதிர்பார்ப்பு, குட்டி குட்டி எதிர்பார்ப்பு என்பது அந்த அன்பை கொச்சைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். நம்ம அது மாதிரி கேட்டும் பெறக்கூடாது. நான் நீ பேனா வாங்கி கொடுத்தேன், நீ எனக்கு பதில் வாங்கி தரலையே, உன் பர்த்டேக்கு நான் வந்து சட்டை வாங்கி கொடுத்தேன், என் பர்த்டேக்கு நீ சட்டை வாங்கி தரல, ஆண்னா சட்டை வாங்கி தரலன்னு சொல்லலாம், பெண்ணா எனக்கு புடவை வாங்கி தரலன்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து இந்த எக்ஸ்பெக்டேஷனே தப்பு. ஸோ அன்கண்டிஷனல் லவ் எங்கே இருக்கோ அவங்க தான் வந்து பெரிய லெவலில் வெற்றிகரமான லைஃப்பை லீட் பண்ணக்கூடிய ஆட்களாக நான் பார்க்குறேன். ஸோ உங்களோட லவ்வும் இந்த உலகத்தோட அன்கண்டிஷனலாக இருக்கட்டும், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கட்டும். அதுவும் குறிப்பாக நாம் அன்பு செலுத்தோடும் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது, அது ஞாபகம் வச்சுங்க. எட்டாவது வந்து குறைகளை வந்து பார்த்தால் யாரையும் நேசிக்க முடியாது. அதனால் வந்து குறைகளை பார்த்தா கூட அதை பற்றி எலாபரேட் பண்ணாதீங்க, பேசாதீங்க.
அதை வந்து அந்த ஈய யானையாக்குற வேலையெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. அது அப்படியே கடந்து போயிட்டே இருங்க. நான் வந்து இப்போ ஒரு 100 விஷயத்தில் 3-4 விஷயம் தான் நான் வந்து யூடியூப் வாயிலாக கம்யூனிகேட் பண்ணுவேன். எனக்கு இப்போ மனசுக்குள்ள 96 விஷயம் இருக்கும், நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது வந்து ரொம்ப பாதிப்புடைய விஷயம், ரொம்ப பிரச்சனைக்குரிய விஷயங்கள் தான் நான் வந்து பொதுவாக பப்ளிக் அந்த தவறு பண்ணக்கூடாதுன்னு நான் கொண்டு வருவேன். எனக்கு வந்து left and right meeting people, I am talking to so many people, so many discussions இருக்கும். அப்போது இந்த பாயிண்ட் என்னென்னா, குறைகளை வந்து கூடுமான வரைக்கும் பார்ப்பதை தவிர்த்து விடுங்கள். பார்த்தீங்கன்னா அதை பேசுவதையும் அதை நினைப்பதையும் அதை தள்ளி போட்டுருங்க, தவிர்த்துருங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களை யாராவது கூர்ந்து கவனிக்கிறாங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து அப்படின்னா இப்போ அவர் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கார், கவனிக்கிறான்னு நினைக்கிறீங்கன்னா அதை நீங்கள் எஸ் ஆர் நோ அதை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கொட்டாவி விடுங்க. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கூர்ந்து கவனிக்கிறவரும் அவர் அறியாமலே கொட்டாவி விடுவார். இது பெரிய ஒரு psychology டிப்பை, ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இது ஏன்னா சில சமயம் அந்த கவனித்தல் என்பது வந்து நம்மளை பெரிய லெவலில் டிஸ்ட்ராக்ட் பண்ணும். அந்த அந்த திருஷ்டிலாம் வந்து இது போல் இன்டெரக்டாக கவனிக்கக்கூடிய விஷயத்தால தான் நடைபெறுது. அப்போ அந்த இடத்த அதை பிரேக் பண்ணும்போது இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம் வேணும்னா கண்ணாடி முன்னாடி பேச பழகுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் கண்ணாடி முன்னாடி நீங்கள் உங்களை பற்றி உயர்வாக பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நீங்கள் உயரம் போவீர்கள். நான் இது வந்து வகுப்பில் கூட சொல்லுவேன். இப்போ இன்ஃபேக்ட் வந்து இப்போ நான் வந்து ஒரு நெக்ஸ்ட் 2 டேஸ் கிளாஸ் எடுக்க போகிறேன். 25 பேர் அந்த கிளாஸை ஜாயின் பண்ணிருக்காங்க. அதில் வந்து இப்போ எனக்கு வந்து இந்த போக்குவரத்து முதற்கொண்டு, தங்குறது முதற்கொண்டு, சாப்பிட்ற அந்த சாப்பாடு கூட நான் சாப்பிடல, எல்லாமே என்னுடைய ஓன் ஸ்கோப் தான். அதுலேருந்து எனக்கு நான் எந்த வருமானத்தையும் பெறவில்லை. அதில் அந்த புக்கு காம்பஸ்லாம் விற்றா கூட அதை கூட வந்து சென்னை அன்னதானத்துக்கு தான் அந்த பணம் கொண்டு போகிறாங்க. அதை நான் என் அக்கௌண்ட்டில் வாங்கினேன், நானும் டீல் பண்ணலன்றது நீங்கள் புரிஞ்சுங்க. இப்போ அதில் வந்து நான் இதை சொல்ல போகிறேன். இப்போ இந்த 2 டேஸ் ப்ரோக்ராம் முடித்து மணி ஒர்க் ஷாப்னு தனியாக எடுப்பேன். மேபி வந்து மணி ஒர்க் ஷாப் வந்து 1 டே ப்ரோக்ராம் இருக்குது. அது யாராவது வந்து உண்மையிலே வந்து மணி ஒர்க் ஷாப் நானும் சேர்ந்து உங்க கூட அட்டன் பண்ணணும் அப்படின்னா, நான் நல்ல நோக்கத்துக்காக அது ஒரு தனியாக வந்து ஒரு 5000 ரூபாயிலேருந்து 7000 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணலாம், ஒரு அந்த கான்செப்டை கொண்டு போகிறதுக்கு மக்கள்கிட்ட. ஸோ நான் 2 விஷயம் அதில் சொல்லலாம் ஆசைப்பட்றேன். இதுக்கு நடுவில் உடையில் சப்போஸ் நான் வந்து மணி ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் சாய் சிவா தொடர்பு கொள்ளுங்கள். 9442636363.
இது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லிக் கொடுக்குறேன். எப்படி how to increase your money flow, how to handle money போன்ற விஷயங்கள் வரக்கூடியவர்கள் வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை அதுக்கப்புறம் யார்கிட்ட வேணால் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அப்புறம் நீங்கள் வந்து லாஃபிங் ஸ்டாக் ஆகிடுவீங்க, உங்களை பார்த்து எல்லாம் சிரிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இன்ட்ரெஸ்டட் அப்படின்னு சொன்னால் 9442636363ன்ற நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். இது ஏன் இந்த இடத்துல நான் சொல்கிறேன்னா, அந்த ப்ரோக்ராமில் அந்த அந்த கண்ணாடி முன்னாடி பேசக்கூடிய ஒரு பயிற்சி ஒன்று உண்டு. என்னோடய வீட்டில் வந்து பெரிய ஆள் உயர ஒரு 6.25 அடிக்கு கண்ணாடி உண்டு. இன்றைக்கும் அந்த பேசுகிற பழக்கம் உண்டு. I'm healthy now, I'm wealthy now, I'm leading a first class life now, I'm enjoying my life now. சொக்கலிங்கமாய் நான் மிக கருணையானவன் நான் இப்போது, சொக்கலிங்கமாய் நான் இப்போது மிக ஞானமானவர் இப்போது, மிக அருமையானவர் இப்போது, மிக பொறுமையானவர் இப்போது, மிக அன்பானவர் இப்போது. இது மாதிரி ரெகுலரான அந்த பாசிட்டிவான தமிழ் இங்கிலீஷ் அஃபர்மேஷன்ஸ் வந்து நான் ரெகுலராக சொல்லிகிட்டே இருப்பேன். அது எனக்கு நல்லா சேஞ்சஸ் தெரியுது. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா அது மிரர் எக்ஸசைஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான எக்ஸசைஸு. முடிஞ்சால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா நேற்று ஒரு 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 பெண்மணி எனக்கு கேட்டிருந்தாங்க, ரொம்ப வேண்டப்பட்டவங்க கயத்தாரிலேருந்து, இது மாதிரி நான் வரலாமான்னு சொல்லிட்டு. ஆமாம், அது கூட ஏன்னா அது தனி ஸ்டாண்டர்ட் கிளாஸ் தான், அது நெக்ஸ்ட் வீக் தான் பண்ண போகிறோம். அந்த காளிமல்லாம் போயிட்டு வந்துட்டு அப்போது ஏன் அதில் வந்து ஒரு 10 பேர் 20 பேர் பெனிஃபிட் ஆகட்டுமே அப்படின்றது தான் அதோட நோக்கம். அந்த பணம் அகைன் எனக்கு கிடையாது, அகைன் அது வந்து ஒரு அன்னதானத்துக்கு தான் போக போகுது. இதுதான் என்னோடய ஸ்டைல். அதில் வந்து நான் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுறேன். நீங்கள் வேணால் பார்க்கலாம். ஒரு நாள் அங்கே நீங்கள் அதை இருந்தால் கூட நான் அந்த சாப்பாடு சாப்பிட மாட்டேன். இப்போ என்னோடய குக்கு என்னுடைய வீட்டில் தான் 2 வேளை சாப்பாடு அப்படின்போது என் வீட்டில் தான் போய் நான் சாப்பிடுவேன்றது தான் உண்மை. ஸோ எனக்கு எந்த வித கட்டணமும் எனக்கு நீங்கள் கொடுக்கலன்றது மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வேணும், உங்களை அப்கிரேட் பண்ணிக்கணும்னா you just blindly என்ன சொல்கிறது, கோ ஃபார் it, அவ்வளோதான். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்துங்க. அந்த 11th வந்து உங்களை ஒருத்தர் கவனிக்கிறாரு அப்படின்னா, உங்கள் எதிர்க்க உட்காந்துருக்காருன்னா அவரோட பாதம் உங்களை நேராக உங்களை பார்த்த மாதிரி இருக்கும். நீங்கள் பேசுறதை அவர் கவனிக்கணும்னா அவர் பாதம் வந்து சைடில் இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் உங்கள் பேச்சை வளர்க்கலாமா வேணாமான்னு டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு சின்ன டிப்பு. அண்டு வேலை வந்து தள்ளி போகுது அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து பொதுவாக இது இப்படி கூட சொல்லலாம். நமக்கு வந்து வேலைகளை தள்ளி போடுற பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால், இல்லை அதை நான் வந்து கட் பண்ணணும், நான் ப்ரையாரிட்டைஸ் பண்ண வந்து நாளைக்கு வந்து இதை முதல்ல எடுத்துக்கிறேன், நான் தள்ளி போடுற வேலையை நாளைக்கு ஃபஸ்ட்டு பண்ணணும், நாளைக்குள்ளே முடிக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன வரணும் அந்த மாதிரி முடிவை நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, தூங்க போகிறதுக்கு முன்னாடி நாளைக்கு என்ன வேலையை தள்ளி போட போகிறீங்கன்றதை நினச்சிட்டு தூங்குங்க. ஆட்டோமேட்டிக்காக அடுத்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி வந்து அந்த எந்த வேலையை தள்ளி போடணும்னு நினச்சிங்கன்னா அந்த வேலையை முடிச்சிருவீங்க. இதை நான் ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஸோ நாளைக்கு next 2 days end to end. இப்போ நான் எப்படி கிளாஸ் எடுப்பேன்னா இப்போ தெரியாது, அவங்களாம் நேற்றுலாம் கேட்டேன் கிளாஸு காலைல 9 மணிக்கு ஆரம்பித்து 7 மணிக்கு முடிச்சிட்டாங்களே அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
நாளைக்கு நான் கிளாஸ் போனால் மேபி 10 மணிக்கு போனேன்னா 11, 2, 1, 3 வரைக்கும் கூட எடுக்கலாம். அதுக்கு அவங்க ப்ரிப்பேர்டாக இருக்கணும். இன்ஃபேக்ட் ஒரு நாள் எக்ஸ்ட்ராவும் தங்க சொல்லிட்டேன். ஸோ நாளைக்கு நான் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு திருநெல்வேலிலேருந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இல்லைன்னா ஏதாவது என் சைட்லேருந்து ஒரு வீடியோ இருக்கும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை மேக்ஸிமம் சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து சே பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.